அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நான் உங்களோடு இஸ்லாமிய மார்க்கத்தில் இரண்டாவது கலிஃபாவான உமர் அலி அவர்களை பற்றி பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். 14 நூற்றாண்டுகளை கடந்து உலகில் பல வரலாற்று ஆசிரியர்களால் வியந்து போற்றப்படுகின்ற மகத்தான ஆளுமை அமீருல் முஃமினீன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். மிக சாதாரண நிலையில் இருந்து துவங்கிய உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை ஒட்டுமொத்த அரபு உலகத்திலும் கல்வி பெற்ற சிறந்த மனிதர்களுள் ஒருவராக, வியாபாரம், வீரம், விவேகம், அறிவாற்றல் என எல்லாவற்றிலும் சிறந்தவர்களுள் ஒருவராக சுவன நற்செய்தி பெற்று இன்றைக்கு வரலாற்று பக்கங்களில் மிளிர்கின்றனர். அளப்பெரும் பரந்து விரிந்து எல்லை இஸ்லாமிய ஆட்சியாளராய் பரிணமித்து இன்றைக்கு பல வெற்றி சாதனைகளுக்கு சொந்தக்காரர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இஸ்லாமிய மார்க்கத்தில் இரண்டாவது கலிஃபா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நெருக்கமான தோழர், கண்ணியமிக்கவர், அல்லாஹ்வின் அச்சத்தை உள்ளத்தில் சுமந்த ஒரு மனிதர். உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இப்னு உமர் அவர்களும் அறிவிக்கிறார்கள், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் சத்தியத்தை உமர் அவர்களின் நாவிலும் கல்வியிலும் ஆக்கினார். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் புகாரியில் இடம்பெற்றுள்ளது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எனக்கு பிறகு நபி அனுப்பப்படுவதாக இருந்தால் அல்லாஹ் உமர் அலியை தான் தேர்ந்தெடுத்திருப்பான், ஆனால் எனக்கு பிறகு நபி கிடையாது என்று கூறினார்கள். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த வார்த்தையிலிருந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கண்ணியத்தை உணரலாம். நபித்துவத்தின் 6ஆம் ஆண்டு ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை தழுவிய 3 நாட்கள் கழித்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாமை தழுவினார்கள். அல்லாஹுவின் தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் சொர்க்கத்தில் ஒரு கோட்டையை பார்த்தேன். அந்த கோட்டை அலங்காரமான கோட்டை. அந்த கோட்டை யாருடையது என்று வானவர்களிடம் கேட்டேன். வானவர்கள் அதற்கு இது குறைஷி குலத்தில் உள்ள ஒரு வாலிபருடைய கோட்டை என்று கூறினார்கள். அதற்கு அல்லாஹுவின் தூதர் தனக்காக தான் என்று நினைத்து யார் அந்த வாலிபர் என்று கேட்டவுடன் வானவர்கள் கூறினார்கள், அது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் கோட்டை. அல்லாஹ்வின் தூதர் கூறுகிறார்கள், உமரே, உங்கள் ரோஷம் மட்டும் என் நினைவுக்கு வந்ததால் தான் நான் உள்ளே போய் பார்க்கவில்லை என்று கூறியவுடன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுது கொண்டே கூறினார்கள், அல்லாஹுவின் தூதரே, உங்களிடமா நான் ரோஷப்பட போறேன்? உமர் அலி ஒரு வழியாக வந்தால் ஷைத்தான் வேறு வழியாக விரண்டு ஓடுவார். அந்த அளவிற்கு ஒரு ஈமானிய மனிதர். அவர் கலிஃபாவாக இருந்த நேரத்தில் அந்த பதவியின் மீது வைத்த பயத்தை மறுமையோடு ஒப்பிட்டு பார்த்தார்கள். ஒரு முறை பாலைவனத்தில் உள்ள அமானிதமான ஒட்டகம் ஒன்று தொலைந்து விட்டது.
தான் கலிஃபாவாக இருந்தாலும் தானே அந்த ஒட்டகத்தை தேடினார்கள். அங்கு வந்த உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உமரே, நீங்கள் போய் நிழலில் அமருங்கள், குளிர்ந்த பானங்களை குடியுங்கள், நாங்கள் அந்த ஒட்டகத்தை தேடுகிறோம். அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உஸ்மானே, நீங்கள் போய் நிழலில் அமருங்கள், குளிர்ந்த பானங்களை குடியுங்கள், மறுமையில் அல்லாஹ்விடத்தில் எனக்கு பதிலாக நீங்கள் பதில் பேசுவீர்களா? மறுமையின் பயம் அவர்களின் உள்ளத்தில் எப்போதும் நினைத்துக் கொண்டே இருக்கும். மரணம் வரை சிறந்த மனிதனாய் உண்மை முஃமினாய் வாழ்ந்த வாழ்வு நமக்கெல்லாம் ஒரு முன்மாதிரிதான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.